மின்னெதிர்த்தன்மை தங்கியுள்ள காரணி. மூலக்கூறொன்றின் ஒன்றின் மின்னெதிர்த்தன்மை தன்மை தங்கியுள்ள காரணிகள். மின்னெதிர்த்தன்மை தங்கியுள்ள காரணிகள். மின்னெதிர்த்தன்மை தங்கிக்கு அஞ்சு விஷயம் இருக்குது. அதில் முதலாவது தான் கலப்பு. கலப்புன்னு என்னன்னு தெரிஞ்சுன்னா S P, S P two, S P three இந்த மாதிரி வர்றது கலப்புன்னு இருப்பாங்க. கலப்பு அதிகரிக்க அதிகரிக்க கலப்பு அதிகரிக்க மின்னெதிர்த்தன்மை தன்மை குறையும். அப்படின்னு இந்த கலப்பு அதிகரிக்குன்னா இது இது குறைஞ்சது, இது அதை விட கூட, இது அதை விட கூட. அப்போ எஸ்பி எஸ் கலப்பு அதிகரிக்க மின்னத்தன்மை குறைந்தால் க மின்னத்தன் கலப்பு குறைய மின்னத்தன்மை தன்மை அதிகரிக்கும், மாறி நடக்கும். சரியா? மின்னத்தன்மை அதிகரிக்கும். அப்போ எஸ்பி தான் எஸ்பி எங்களுக்கு கேள்வி கேட்டு வர அப்படின்னா மின்னத்தன்மை வரிசைப்படுத்துக, மின்னத்தன்மை ஓடற்படி வரிசைப்படுத்துகன்னு தான் கேட்டு வர. அப்போ கேட்டு வந்தால் ஃபஸ்ட்டு நாங்கள் பார்க்கணும் இதுதான் எஸ்பி, அதை விட அப்போ எஸ்பி டூ, அதை விட சரி சின்னது எஸ்பி த்ரீ. உதாரணம் ஒன்று சொன்னால் நாங்கள் உதாரணமாக சிஓ டூவையும் சிஓ த்ரீ டூ மைனஸும் இருக்குமே. ஃபஸ்ட்டுக்கு இதில் கலப்பு கண்டுபிடிக்கணும். கலப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு வரையணும். இதில் லூயி கட்டமைப்பு வரைஞ்சால் சரி. ஓ இது லூயி கட்டமைப்பு இப்படி தான் வரும். சரியா? C O three two minus C O two இப்படி வரும். ரெண்டு இலத்திரன் இங்கே. சரி, சிஓ த்ரீ டூ மைனஸ். இதில் கலப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு இதில் வெஸ்பர் எத்தனை? ஒன்று ரெண்டு. அப்போ எத்தனை கலப்பு? எஸ். இதில் வெஸ்பர் இதில் வெஸ்பர் ரெண்டு, அதனால் எஸ்பி கலப்பு. இதில் வெஸ்பர் ஒன்று ரெண்டு மூணு, அப்போ எஸ்பி டூ. எஸ்பிக்கு தானே முன்ன கூட, அப்போ இதை விட இது பெருசு, இது எஸ்பி ஆகிக்குது, எஸ்பி டூ ஆகிக்குது. அப்போ மின்னத்தன்மை எதுக்கு கூடன்னு கேட்டால் எதுக்கு? சிஓ டூக்கு கூட மின்னத்தன்மை. சரியா?
ரெண்டாவது விஷயம் என்னன்னா அணு மீதான முறைமையான ஏற்றம். அணு மீதான முறைமையான முறைமையான ஏற்றம் அப்படின்னு சொன்னால், இப்போ நான் உதாரணம் எடுப்பேன். முறைமையான ஏற்றம்னா மைனஸ் விட ஏற்றம் மைனஸ் இருந்தால் அதை விட ஏற்றம் இல்லாமல் இருக்கிறது பெருசு, அதை விட ப்ளஸ் ஏற்றம் உள்ளது பெருசு. சரியா? அதான் இதை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். இப்போ உதாரணம் எடுத்தால் நாங்கள் எடுப்போம் என்ஹெச் டூ மைனஸையும் என்ஹெச் த்ரீ மைனஸையும் என்ஹெச் த்ரீயையும் என்ஹெச் ஃபோர் ப்ளஸ்ஸையும் எடுப்போம். மூணு மூணு வாரம் விடுகிறேன். இப்போ பார்த்தா என்ஹெச் டூட கட்டமைப்பு வரைகிற வரையணும் ஃபஸ்ட்டுக்கு. சரியா? மைனஸ் என் என்ஹெச் த்ரீயிலே வரையணும். அடுத்தது ஃபஸ்ட்டு கல ஆர்டர் இப்படி தான் பார்க்கணும். கலப்பு அணுமீதான முறைமாற்றம் அடுத்து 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 அப்படி பார்க்கணும். சரியா? மிக வெறும் இது என்ஹெச் ஃபோர் ப்ளஸ். சும்மா விரும்பின மாதிரி வரையலாம். இது வடிவத்தை கண்டுபிடிச்சி வரைய ஒன்றும் இல்லை, சும்மா வரையல. சரியா? என்ஹெச் ஃபோர் ப்ளஸ். சரிதானே? இப்போ இதை நான் கண்டுபிடிக்கிறேன். இதில் ஃபஸ்ட்டுக்கு க எந்தைய பார்க்கணும்? ஃபஸ்ட்டுக்கு கலப்பை பார்க்கணும். கலப்பு எந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு வயசு பிறண்டா என்ஹெச் ஃபோர் ப்ளஸ். இதில் இப்போ பார்த்தோம்னு சொன்னால் இதில் கட்டமைப்பு வரைஞ்சிச்சா. இப்போ இதில் கலப்பை கண்டுபிடிக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ எஸ்பி த்ரீ ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதையும் எஸ்பி த்ரீ ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்போ இதையும் எஸ்பி த்ரீ. இப்படி எல்லாம் அடுத்தடுத்து ஒரே மாதிரி வந்தான்னு சொன்னால் தான் அடுத்தடுத்து நாங்கள் போகணும். இப்போ கலப்பு ஒரே மாதிரி இது கண்டுபிடிக்கல. அப்போ நாங்கள் அணுமீதான முறைமைன்றதுக்கு போகணும். அணுமீதான முறைமையேற்றம்னு கேட்டால் இதில் ஏற்றம் மைனஸ், இதில் ஏற்றம் ஏற்றம் இல்லை பூஜ்ஜியம், இதில் ப்ளஸ். இப்போ நாங்கள் பார்த்தோம் இந்த மைனஸ் பூஜ்ஜியத்தில் ப்ளஸ். அடுத்தது நம்ம பார்க்குறது இப்போ கலப்பு பார்த்தாச்சு, அணுமீதான முறைமையேற்றம் பார்த்தாச்சு. அடுத்தது பார்க்குற ஒட்சியேற்ற எண். ஒட்சியேற்ற எண் ஒட்சியேற்ற எண் சொன்னால் இப்போ ஒட்சியேற்ற எண் அதிகரிக்கும் போது மின்னழுத்தன்மை குறையும், மின்னழுத்தன்மை அதிகரிக்கும். சரியா? ஒட்சியேற்ற எண் அதிகரிக்கும், மின்னழுத்தன்மை அதிகரிக்கும். ஒட்சியேற்ற எண் என்னன்னு சொன்னால் இப்போ நான் உதாரணத்துக்கு எடுப்போமே, S O three two minus ஐயும் S O four two minus ஐயும் எடுப்போமே. இது கேட்குறாங்க எஸ்ஸின் மின் எஸ்ஸின் மின்னேத்தன்மை தான் கேட்குறாங்க. சரியா?
மின்னெதிர்த்தன்மைன்னு கேட்குறாங்க. இது ரெண்டு ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் பார்க்கணுன்ட்டு கலப்பு. கலப்பு பார்த்தால் கலப்புக்கு ஃபஸ்ட்டுக்கு இது வரையும் கட்டமைப்பு வரையும் எஸ். இது கலப்பு இப்படி தான் வரும், இதில் வடிவம் இப்படி தான் வரும். சரியா? அடுத்தது S O S O four two minus வடிவம் இப்படி. சரியா? ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் பார்க்கணும் கலப்பு. இதில் கலப்பு பார்த்தா இந்த கலப்பு ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலில் எஸ்பி த்ரீ, இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதில் வெஸ்பர் நாலு, ஆகவே எஸ்பி த்ரீ ரெண்டு மூன்று. அப்போ அடுத்து நாங்கள் போகணும் அணு மீதான முறைமையான ஏற்றம், மீதான முறைமையான ஏற்றம். சரியா? அணு மீதான முறைமையேற்றம் பார்த்தா இரு அணு மீதான முறைமையேற்றம் எஸ் அணு மீதான பூஜ்ஜியம், ஒன்று மீதான அப்போ இதையும் பூஜ்ஜியம். இதை வச்சு மேலே கண்டுபிடிக்கலாம். அடுத்து நாங்கள் வரும் ஒட்சியேற்ற எண். ஒட்சியேற்ற எண் என்னத்துன்னு சொன்னால் நாங்கள் இந்த இது பார்த்தது இருந்தேனே ஃபொன்கல் பதரி சிபிஹெச் ஃபொன்கல் இந்த ஆர்டர் படி தான் ஆகணும். மின்னெதிர்த்தன்மை இதில் இதன் மின்னெதிர்த்தன்மையோட மின்னெதிர்த்தன்மை கூடினது, மின்னெதிர்த்தன்மை கூடினதுக்கு மைனஸ் வரும். சரியா? இப்போ இதில் நாங்கள் பார்த்தோன்னு சொன்னால் மின்னெதிர்த்தன்மை கூடினது ஆக்சிஜன் எஸ்ஸை விட ஆக்சிஜன் கூட, அப்போ இந்த பக்கத்து மைனஸ், இங்கே ப்ளஸ், இங்கே ரெண்டு மை ரெண்டு பொண்டிக்கு அதனால ரெண்டு மைனஸ், அப்போ இங்கே ரெண்டு ப்ளஸ், இங்கே மைனஸ், இங்கே ப்ளஸ், இதில் இது இந்த ப்ளஸ் ஃபோர். இதில் பார்த்தால் இதுலேயும் அதே தான் நிற்கிது. அப்போ இங்கே மைனஸ், இங்கே plus, minus minus plus plus minus plus minus plus, எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு வருது, ப்ளஸ் சிக்ஸ் ப்ளஸ் ஆறு. அப்போ இந்த ஒட்சியேற்ற எண் அதிகரிக்க மின்னேற்றமே அதிகரிக்கும். அப்போ ஒட்சியேற்ற எண் அதிகரித்தது கூடினது இது ஆறு. அப்போ S O four two minus S O three S O three two மைனஸில் பெருசு. ரைட்டா? அடுத்தது பார்க்க நாலாவது விஷயம் கிளையணுவின் மின்னெதிர்த்தன்மை. கிளையணுவின் மின்னெதிர்த்தன்மை. சரியா? கிளையணுற மின்னெதிர்த்தன்மை, கிளையணுற மின்னெதிர்த்தன்மை அதிகரிக்க மைய அணுற மின்னெதிர்த்தன்மை மைய அணுற மின்னெதிர்த்தன்மை அதிகரிக்கும். சரியா? நம்ம இப்போ உதாரணம் எடுத்துட்டோம்னா சிசிஎல் ஃபோவையும் சிஎஃப்ஓவையும் எடுக்கணும். அதுக்கு இருக்க சிஎன் சிஎன் இதை கேட்டிங்கன்னா மின்னேற்றமை. இதுக்கு நாங்கள் கட்டமைப்பு பண்ணோம்னு சொன்னால் சி சிஎல் இதுதான் சிசிஎல் ஃபோர் சிஎஃப் இது இல்லை தனி சோடியில் குளிக்க தேவையில்லை, இலத்திரன் சோடியில் குளிக்க தேவையில்லை. இதில் ஃபஸ்ட்டு எடுத்து பார்க்கணும் கலப்பு. கலப்பு பார்த்தா ஒன்று ரெண்டு மூணு நாலு எஸ்பி த்ரீ, இதுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு எஸ்பி த்ரீ. அடுத்து பார்க்கணும் அணு மீதான முறைமையான ஏற்றம். ஏற்றம் முறைமையான ஏற்றம் பார்த்தா இதில் பூஜ்ஜியம், இதுலேயும் பூஜ்ஜியம். அடுத்தது பார்க்கணும். சரி, அடுத்தது பார்க்குறது ஒட்சியேற்ற எண். ஒட்சியேற்ற எண் இதுக்கு பார்த்தோன்னு ஒன் கல்பத்திரி சிபிஹெச் அந்த ஒரு படி பார்த்தேன்னு இதுக்கு இதான் மின்னேற்றமே கூட. இப்போ இதுக்கு மைனஸ், இதுக்கு மைனஸ், இதுக்கு மைனஸ், இதுக்கு மைனஸ், இதில் ப்ளஸ் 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 வரும். அப்போ இந்த ப்ளஸ் ஃபோர் இதுதான் ஃபொன் கல். அப்போ இதுக்கு ஃபொன் கல் பதில் ஃபஸ்ட்டே இருக்குது. அப்போ இதுக்கு minus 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 plus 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 plus, இதுக்கும் ப்ளஸ் ஃபோர். சரியா, அதையும் பார்த்தாச்சு. இப்போ மூணு முறை மாதிரி அதை வச்சு கண்டுபிடிக்கணும். அடுத்தது நாங்கள் வரணும் இந்த கிளை அணுவர மின்னேற்றத்தன்மை. கிளை அணுவர மின்னேற்றத்தன்மை பார்த்தால் குளோரினும் ஃப்ளோரினும் இருக்குது. இது எதுக்கு மின்னேற்றத்தன்மை கூட? ஃப்ளோரினு கூட. குளோரினை விட ஃப்ளோரினுக்கு மின்னேற்றத்தன்மை கூட. ஆகவே ம கிளை அணுவோட மின்னேற்றத்தன்மை அதிகரிக்க மைய அணு மின்னேற்றத்தன்மை அதிகரிக்கும். அப்ப இந்த ரெண்டு சீரையும் எதுக்கு மின்னேற்றத்தன்மை அதிகம்னு கேட்டால் சிசிஎல் ஃபோரில் சியை விட சிஎஃப் ஃபோரில் சிக்கு மின்னேற்றத்தன்மை அதிகம். அவ்வளோதான். ரைட்டா?